காசா மீதான இஸ்ரேலின் முற்றுகை ஆறு மாதங்களை கடந்துள்ளது. இச்சூழலில் போர் நிறுத்தம் மற்றும் கைதிகள் பரிமாற்றத்திற்கான பேச்சுவார்த்தை எகிப்து தலைநகர் கெய்ரோவில் தொடங்கியுள்ளது. ஆனால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நெதன்யாகு விரும்பவில்லை என செய்திகள் வெளியாகியுள்ளன. ஹமாஸின் தரப்பில் காசாவிலிருந்து இஸ்ரேல் வெளியேற வேண்டும், நிரந்தர போர் நிறுத்தம், கைதிகள் விடுதலை உள்ளிட்ட நிபந்தனைகள் முன்வைக்கப்பட்டது. இஸ்ரேல் இந்நிபந்தனைகளை ஏற்காததால் பேச்சுவார்த்தையில் தொய்வு ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே ரஃபா மீது தாங்கள் நிச்சயம் தாக்குதல் நடத்துவோம், தங்களை தடுக்கும் சக்தி உலகில் இல்லை என அறிவித்துள்ளார் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு. இம்முடிவை கடுமையாக எதிர்ப்பதாக அறிவித்துள்ள ஹமாஸின் செய்தி தொடர்பாளர் சமி அபு ஜாஹிரி தனது பேட்டியில், இஸ்ரேல் எங்கள் மக்களின் கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கவில்லை. நெதன்யாகுவின் இம்முடிவு பேச்சுவார்த்தையின் நோக்கத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளது. எங்களின் நோக்கத்தில் நாங்கள் தெளிவாக உள்ளோம். எங்கள் மக்களுக்கான விடுதலையே எங்களின் கோரிக்கை என கூறினார். இதுகுறித்து பேசிய வளைகுடா ஆய்வு மையத்தின் இயக்குனர் மஹ்ஜூப் ஸ்வேரி, நெதன்யாகு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை விரும்பவில்லை என்றார். அதற்கான காரணங்களையும் அவர் பட்டியலிடுகிறார். நெதன்யாகு தன்னுடைய அரசியல் எதிர்காலத்திற்காக போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை தடுக்கிறார். ரஃபாவை தாக்க விரும்புகிறார். போரில் இதுவரை சாதிக்காத ஒன்றை அங்கு சாதிக்க நினைக்கிறார். ஹமாஸின் தலைவர்கள் யாஹியா சின்வர் மற்றும் முகமது டெய்ஃப் ஆகியோரை பிடிக்க முயல்கிறார். அவரின் எதிர்கால அரசியல் வாழ்க்கைக்காக போரை தொடர விரும்புகிறார் என்றார். காசா மீதான போரால் நெதன்யாகு அரசிற்கு எதிராக இஸ்ரேலில் போராட்டங்கள் தீவிரமடைந்துள்ளன. கைதிகளை விடுவிப்பதில் நெதன்யாகு தோல்வியடைந்து விட்டதாக கூறி ஆக்கிரமிப்பாளர்கள் போராட்டங்களை தொடர்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது.